ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இவருக்கு பாய் விற்கிறார். பாய்க்காருக்கு இப்போ பாய் வேணும்னா சொல்லுங்கள். ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்.
இவர் நானும் தான் இப்போ ஃப்ரெண்டு. பார்த்தீங்கன்னா இங்கே வெகு நாளாக இங்கே தான் இவர் பாய் விற்பார். நாங்கள் பார்த்தீங்கன்னா கீரை விற்போம். இங்கே பாருங்க,
அருமையான டிசைனான பாய்,
பாய் பாருங்க. நானும் சோளக்கருது விற்கிறேங்க. கீரை எடுக்கல, எல்லாம் வெள்ளிக்கிழமைனால, நாளைக்கு வெள்ளிக்கிழமைனாலங்க. பாயெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் டிசைன். அவரே சொல்லுவார், சொல்லுங்க.
நல்ல டிசைன் பாய், கல்யாண பாய், சீருக்கு வீட்டுக்கு வேணாலும் வாங்கிக்கலாம், பள்ளி வாசல் வேணாலும் வாங்கிக்கலாம், சர்ச்சுக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். அருமையான டிசைன் பாய்ங்க, நல்லா இருக்கும், வந்து வாங்கிக்கோங்க. தட்டாகுடியில் தான் இப்போ எங்கள் கடை போட்டுக்கிட்டு எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம்.
கேட்டீங்களா?
அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரியாணி வேணும்னா வீட்டாண்டே வந்து செஞ்சு கொடுத்துருவோம். ஆர்டர் கொடுத்தீங்கன்னா போதும். பிரியாணி வியாபாரம் கூட செய்கிறோம்.
சரிங்க, ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க அப்படியே.
9003794745. ஆம்பூர் பாய் பிரியாணின்னு வரும்.
சரிங்க, ஃபோன் நம்பர் கேட்டீங்களா? இப்போ உங்களுக்கு இது பிரியாணி வேணாலும் சரி, இல்லை பாய் வேணாலும் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொன்று என்னென்னா,
எங்கே எப்போ கூப்பிட்டாலும் சரி.
எப்போ கூப்பிட்டாலும் வருவாருங்களா அம்மா. நான் இப்போ வந்து கீரை வந்து எடுக்கலைங்க. அப்புறம் கீரை ஒருத்தருமே கேட்கல. எல்லாமே வந்து ஆனால் வேணாண்ணா, நோம்பி முடிஞ்சு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அதனால் சரி கீரையுமே விற்காது அப்படின்ட்டு தான் நான் சோளக்கருது எடுத்தேன். சோளக்கருதே பார்த்தீங்கன்னா காற்று வாங்கிட்டு இருக்குது இப்போ. ஒரு பாருங்க, எல்லாம் இங்கே தான் நிற்கிறாங்க பாருங்க. ஒருத்தரையுமே காணோம். நான் மட்டும்தான் நின்றுட்டு இருக்கிறேன். அவர் பாரு, அவரையும் காணோம். பாய் விற்கிறவர் எங்கே போனா தெரியல. இப்போ தான் வீடியோ வந்தார், அதுக்குள்ளே போயிட்டாருங்க. எல்லாம் வெறிச்சோடி கிடக்குது. சரிங்க, அப்புறம் வியாபாரங்க போன வாரம் நல்லா வியாபாரம் ஆச்சு. இந்த வாரம் வியாபாரம் ஸ்லோவாக தான் இருக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வந்து பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னும் எந்த மாதிரி வீடியோ போடணும்னு அதையாவது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நானும் போடுறேன். நான் இப்போ தான் வந்து யூடியூப்பில் முதல் காலடி வச்சுருக்கேன். அடுத்தடுத்து எப்படி இப்போ வந்து பேச கற்றுட்டேன், எப்படி பேசுறதுன்னு கற்றுருக்கிறேன். அடுத்தது நீ வீடியோ எப்படி காமெடி வீடியோ எப்படி போடுறது எல்லாமே நான் போகிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நான் சாம்பார் தூள், இந்த மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாமே வச்சுருக்கிறேங்க. உங்களுக்கு அது தேவைப்பட்டால் வந்து நீங்கள் நம்பரு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அப்புறம் அனுப்பி விட்டீங்கன்னா நான் கொரியரில் அனுப்பி வைக்கிறேங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்க வரைக்கும் உங்கள் Senthil Kalai யூடியூப் சேனல். வாழ்க வளமுடன்.